தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் எல்லோரையும் பல்வேறு அதிசயங்களால், பல்வேறு அற்புதங்களால், பல்வேறு புதுமைகளால் நிரப்பிக் கொண்டிருக்கிற தெய்வமே, நான் இன்று உயிர் வாழ்கிறேன் என்றால் உம்முடைய அதிசயம், உம்முடைய அற்புதம், உம்முடைய புதுமை ஆண்டவரே. நான் பலவற்றை சாதிக்கிறேன் என்றால் அதுவும் உம்முடைய அதிசயமான ஈடுபாட்டால் நிகழ்கின்றன. திபேரிய கடலிலே மீன் பிடிக்க செல்லுகிற சீடர்கள், மீன்களை பிடித்து பிடித்து கொண்டிருந்தவர்களை மனிதர்களை பிடிப்பவர்களாக்கினீர். அவர்கள் மீண்டும் கடலுக்கு செல்லுகிறார்கள் மீன்கள் பிடிக்க. பேதுரு வழிநடத்துகிறார். சீடர்கள் சிலர் அவரோடு இணைகிறார்கள். ஆனால் அவருடைய முயற்சி எந்த பயனும் கொடுக்கவில்லை. நீரில்லாத முயற்சி வீணாகி போகிறது. எதையுமே அவர்களால் தம்முடைய வலைகளிலே பிடிக்க முடியாத சூழ்நிலையிலே தவிக்கிறார்கள். அதை பார்க்கிறார் இயேசு ஆண்டவர். வலைகளை வலது பக்கம் போடும்படி கேட்கிறார். பெரும்பாடு மீன்கள் ஏற்படுகின்றன. அப்பொழுதுதான் அவர்கள் கண் விழித்தார்கள். ஆண்டவரே, நாங்களும் உம்மோடு என்றும் இணைந்து எங்களுடைய காரியங்களை ஆற்ற எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். நாங்கள் மனிதர்களுக்கு பயப்படுவதை விட உமக்கு பயந்தவர்களாக, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இன்றைய இந்த நாளிலே வாழ எமக்கு அருள் தாரும். பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு துணிவின் ஞாயிறாக, ஒரு அர்ப்பணத்தின் ஞாயிறாக, உம்மோடு மீண்டும் இணைகிற ஞாயிறாக அமைந்திட எமக்கு அருள் தாரும் ஆண்டவரே. இன்றைய நாள் பூராக எம்மோடு கூடவே இருந்து இந்த புதிய வாரத்திலும் புதிய நாளிலும் நம்மை வழிநடத்தி அருளும் தெய்வமே, ஆமேன்.